அப்போ அதுக்குள்ளே எல்லாமே ஐந்து உற்பத்தி நிலையங்களும் இணைந்து தான் இருக்குது. அப்போ இணைந்ததை தான் நாங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களும் இணைந்தது தான் நாங்கள் எல்லா இடத்திலும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், கேட்குறோம், உணர்கிறோம். அப்போது திட்ட சுத்த முத்த என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது பார்ப்பது, கேட்பது, உணர்வது, இந்த எல்லாத்துலேயுமே ஐந்து சென்சர்களும் கலந்து தான் இருக்கிறது. வாசனைக்குள் ஐந்து உற்பத்தி நிலையங்களும் இணைந்திருக்கு. சுவைக்குள் ஐந்து உற்பத்தி நிலையங்களும் இணைந்திருக்கு. வர்ணத்துக்குள் ஐந்து உற்பத்தி நிலையங்களும் இணைந்து இருக்கு. சத்தத்துக்குள் ஐந்து உற்பத்தி நிலையங்களும் இணைந்திருக்கு. குளிருஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் எல்லாத்துலேயுமே ஐந்து உற்பத்தி நிலையங்களும் இணைந்து தான் இருக்குது. அப்போ இந்த இணைந்து இருப்ப இணைந்து இருக்கும் ஒன்றைத்தான் நாங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம், வழி நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ அதுதான் அந்த ஒரு சொட்டு அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஒரு சொட்டுக்குள், ஒரு புகைப்படத்துக்குள், கிளிக் பண்ணின ஒரு புகைப்படத்துக்குள் இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களும் அடங்கி இருக்கிறது. இப்போ எதை பார்த்தாலும், எதை கேட்டாலும், எதை உணர்ந்தாலும் இந்த ஐந்து சென்சர்கள் இணைந்து தான் இருக்குது. அப்போ அதை பிரிக்க முடியாது. அப்போது இந்த பிரிக்க முடியாத ஒரு சொட்டுக்குள் தான் நாங்கள் உலகம் இருக்குது. அப்போ அந்த இது எல்லாமே வேகமாக சுழல்கிறது. இந்த சொட்டு எல்லாமே வேகமாக சுழலும் போது அது அந்த ஜென்ரேட் ஆகுது, பவர் என்று உருவாகுது. இந்த பவர் வந்து அதிகமாகி போய் அப்போ இருக்கிறது என்ற துஷ்டிக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். அப்போ அந்த சுழற்றப்பட்ட சுத்திய சுழற்றிய அந்த வடிவம் இருக்குது, இந்த வேகத்தால் உருவான வடிவம் இருக்குது, வட்ட வடிவம் இருக்குது அப்படின்ற இருக்குது அப்படின்ற துஷ்டிக்குள்ளே நாங்கள் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இது வேகத்தால் உருவானது, இது சுழற்றியதனால் உருவானது அப்படின்னு சொல்லி எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியலை. காரணம், அந்த மாயைக்கு அகப்பட்டு இருக்கிறோம். அப்போ இதுதான் மனதின் மாயை, இந்த வேகத்தால் உருவானது. அப்போ இது வந்து ஒரு பவர், கரண்ட்டை போல். கரண்ட்டை நாங்கள் பார்க்க பாவிக்கிறோம், நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற இரண்டு வயருக்கு வருது. இரண்டு வயரில் வந்து நாங்கள் வீட்டில் இணைச்சி அதை பாவிக்கும் போது ஃபேன் பாவிக்கிறோம், டிவி பாவிக்கிறோம், லைட் பாவிக்கிறோம், ஃப்ரிட்ஜு பாவிக்கிறோம், ஹீட்ரு பாவிக்கிறோம், எல்லாத்தையும் பாவிக்கிறோம். அப்போ அது ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக நாங்கள் பாவிக்கிறோம். இப்போ இதே போல தான் இந்த பவரை இந்த இணைந்த பவரை சம்பந்தமில்லாத இரண்டை இரண்டு ஒன்றாக இணைந்ததன் பிறகு அதை ஒவ்வொரு விதமாக நாங்கள் பாவிக்கிறோம், ஒவ்வொரு விதமாக அதை நாங்கள் பரிமாறுறோம், ஒவ்வொரு விதமாக அதை ஒவ்வொரு முறையாக அதை நாங்கள் கையாளுறோம். பார்ப்பதில், கேட்பதில், உணர்வதில் எல்லாமே இந்த ஐந்து உற்பத்தி நிலைகளும் கலந்த ஒரு எண்ணத்தை தான் நாங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். அப்போ இது எங்கேயாவது இருக்கிறதா? பவரால் உருவானது தான் எல்லாமே. அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்பவர் நடைமுறை வாழ்க்கையில் இதை பின்பற்றி கையாளும் போது, நடைமுறையில் இது ப்ராக்டிக்கலாக அவர் நடைமுறையில் கையாளும் போது அவருக்கு புரியுது, அப்போ இது எங்கேயுமே இருப்பது கிடையாது, மனம்னு ஒன்று கிடையாது, அது ஒரு பவர். அப்போ அந்த சத்தியத்தை நடைமுறையில் கையாளும் போது அந்த பவர் இங்கே குறையுது. அந்த பவருக்கு பவர் ஜென்ரேட் ஆகாது, அது மறுபக்கம் சுழலத் தொடங்குது. ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போனது போல தான் அந்த பவரின் கதை இருந்தது. பவர் உருவானது அப்படித்தான். அப்போ அது சத்தியத்தை கண்டு அதிலிருந்து மீளும் வழிக்கு வருபவர் அந்த பவர் இங்கே குறையப்படுது. அப்போ அது மறுபக்கம் சுழலத் தொடங்குது. அப்போ இதுதான் அணுசோத்தையிலேருந்து படிசோத்தைக்கு வந்த சுபாவம். அணுசோத்தையில் போனது தான் ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போனது போல. படிசோத்தை என்பது இங்கே அது மேல் நோக்கி போவது போல அது மறுபுறம் சுழலத் தொடங்குது. அப்போ இங்கே பவரு பவரு பவருக்குள்ள பவர் அங்கே குறைந்து குறைஞ்சி அழிஞ்சி போகுது. பவர் குறைய குறைய அப்போ எங்களுக்கு இங்கே என்ன என்ன நடக்குதுன்னு பார்த்தா, இந்த கதையில் நடப்பது என்னென்னா, இங்கே இங்கே அந்த மனதில் எரிந்து கொண்ட தீ தான் அழிகிறது, தீ தான் குறையுது. இப்போ இங்கே இப்போ எங்களுக்கு வெளியில் உலகம் இருக்கும் போது அந்த உலகத்துக்கு ஒரு மதிப்பு பெருமதி இருந்தது. தங்கம் இருந்தால் அதுக்கு ஒரு பெருமதி இருக்குது, மதிப்பு இருக்குது. அதுவே ஒரு எண்ணம் என்றால் அது வெளியில் இல்லை, அது மனசில் தான் இருக்குது. அது ஒரு எண்ணம் அப்படின்றத நாங்கள் சத்தியத்தை தெரிந்து புரிந்து உணரும் போது, அப்போ அந்த உணர்வுக்குள் அவர் விழித்து கொள்ளும் போது அப்போ வெளி உலகத்திலேருந்து மீள்கிறார். அப்போ தங்கம் வெளியில் இல்லை, அது மனசில் தான் இருக்குது. அப்போது இந்த சத்தியத்தை புரிஞ்சு கொள்ளும்போது அப்போ தங்கத்துக்குள்ள பெருமதி மதிப்பும் இங்கே அழிந்து போகுது. அப்போ வெளியில் இல்லை, தங்கம் இல்லை. அப்போ அவருக்கு வெளியில் அப்படி உனக்கு கிடையாது அவருக்கு. அப்போ அது கிடையாதுன்ற போது அந்த உணர்விலிருந்து அவர் மீள்கிறார். தங்கம் நிச்சயமாக இருக்குது, உண்மையாக இருக்குது அப்படின்ற உணர்வுக்குள் அவர் இருந்தார். அப்போ அந்த உணர்விலிருந்து அவர் மீளும் போது அந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து தான் அவர் மீள்கிறார். அப்போ தங்கம் நிச்சயமாக இருக்குது, அது உண்மையாக இருக்குது அப்படி துஷ்டியில் அப்போ அவர் இல்லை. அப்போ அதிலிருந்து மீளும் போது அவருக்கு அதன் மீது இல்லை பெருமதி மதிப்பும் அழிந்து போகுது. அப்போது இங்கே மனதில் எரிந்து கொண்ட தீ தான் அழிந்து போகுது. தங்கம் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு பெருமதி மதிப்பும் இருக்குன்னு சொன்னால் அது இல்லாமல் அதை அது இல்லாமல் வாழ முடியாது. அது இருக்கணும். அது இல்லாட்டி கவலை, துன்பம். அது இருந்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம். அப்படித்தானே மனிதனுடைய வாழ்க்கை இருக்குது. அப்போ அது இல்லாட்டி கவலை, எனக்கு தங் எனக்கு தங்கம் இல்லையே, மற்றவங்கெல்லாம் போட்டிருக்காங்க, எனக்கு இல்லையே அப்படின்ற துன்பத்தில் இருப்பார், கவலையில் இருப்பார். ஆனால் அது இருந்தால் அவருக்கு மகிழ்ச்சி. அப்போ அதுதான் அந்த தீ, இதுதான் மனதில் இருந்து கொண்டிருக்கும் தீ. அப்போ தங்கத்தின் தங்கத்தின் மீது உள்ள பெருமதி மதிப்பும் அழிந்து போயிடுச்சுன்னு சொன்னால் அப்போ அந்த தீ தான் இங்கே அழிஞ்சு போச்சு. அப்போ தங்கம் இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். தங்கத்தின் மீது பெருமதி இல்லாட்டி அது இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். அவர் சாமானியமான வாழ்க்கைக்கு வந்தவர். அதை இரு அதை தேடி தேடி அதன் பெண்ணுக்கு போயிட்டு போயிட்டு அதை பெற்றுக்கொள்ள, அதை எப்படியாவது வாங்கணும், அதை எப்படியாவது நான் எடுத்தே ஆகணும், அதை எப்படியாவது நான் என்ன சார் செஞ்சு அதை வாங்கி ஆகணும் அப்படின்ற பயணத்துலெல்லாம் அவர் போகிறாரு. அப்போ அதிலிருந்து மீண்டு அது இருந்தாலும் ஒன்று தான், அது இல்லைனாலும் ஒன்று தான் அப்படின்ற நிலைக்கு வந்தவர் இவர். அப்போ அவர் சாமானியமான எளிமையான வாழ்க்கையில் இருக்கிறார். அந்த தீ இங்கே அழிந்து போகிறது. அப்போ தீ அழிந்ததன் பிறகு அதுக்குள்ள பெருமதி மதிப்பும் இங்கே அழிந்து போகுது. அப்போது வெளி உலகத்திலிருந்து மீண்டவரின் சுபாவம் இது. அப்போது மனதில் இருக்கும் எண்ணத்தில் இருக்கிறது. மனதில் இருக்கும் எண்ணத்தில் உண்மை இருக்குது, மனதில் இருக்குது, வெளியில் இல்லாட்டியும் மனசில் இருக்குது அப்படின்ற ஆத்ம சமிக்கையில் இருக்கிறார். வெளி வெளியிலிருந்து மீண்டாலும் அவருக்கு இந்த சமிக்கையில் உண்மை இருக்கிறது, மனதில் உள்ள எண்ணத்தில் உண்மை இருக்கிறது. அப்போ இதிலிருந்தும் அவர் மீளணும். அப்போ இதுக்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வழியை காட்டினார். சத்திய ஞானம் அடைந்தவருக்கு தான் கிருத்திய ஞானம், அதாவது சம்மாதிட்டிக்கு வந்தவருக்கு தான் வழி திறக்கிறது. அப்போ சத்தியத்தை புரிந்து கொண்டவர் தான் சம்மாதிட்டிக்கு வருகிறார். சம்மாதிட்டிக்கு வந்தவருக்கு வழி திறக்கிறது. அது ஆரிய அஷ்டாங்கிக மார்க்கே, நடைமுறையில் கையாளும் இந்த எட்டு வழி பாதை. அப்போ இந்த பாதையில் தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போது மனதிலும் எதுவும் இல்லை, எண்ணங்கள் சாமானியமாக வருது போகுது. அப்போ அதுக்கு பெருமதி ஒன்றும் இல்லை, மதிப்பு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னால் அது சாமானியமாக கண்களுக்கு வழக்கம் போல் தெரிவது போல், காதுக்கு வழக்கம் போல் கேட்பது போல் மனதுக்கு எண்ணங்கள் வருது போகுது. அது சாமானியமாக நடைமுறை நடைமுறையில் இருக்குது. ஆனால் அதுக்கு மதிப்பும் இல்லை, பெருமதியும் இல்லை. தங்கம் என்பது ஒரு எண்ணம் போல கதவு என்பதும் ஒரு எண்ணம், மேசை என்பதும் ஒரு எண்ணம், அம்மா என்பதும் ஒரு எண்ணம், சூரியன் சூரியன் என்றாலும் ஒரு எண்ணம், மல்லிகை என்றாலும் ஒரு எண்ணம். அப்போ எது எதை சொன்னாலும், எதை கேட்டாலும், எதை பார்த்தாலும், எதை உணர்ந்தாலும் எல்லாமே எண்ணங்கள் தான். அப்போ அப்போ எண்ணங்கள் நிரந்தரமான எண்ணம் ஒன்று இங்கே இந்த மனசில் இருக்கா? இல்லை. எண்ணங்கள் என்பது நாங்கள் இங்கிட்டு பார்த்துட்டு அங்கிட்டு பார்க்கும்போது இங்கே பார்த்தது இல்லை, அங்கே இருக்குது. அங்கே பார்த்துட்டு இங்கிட்டு திரும்பும்போது இங்கே கேட்பது அல்ல, அங்கே இருந்தது. அங்கிட்டு திரும்பி இங்கிட்டு பார்க்கும்போது அங்கே உணர்ந்ததல்ல, இங்கே இருக்குது. அப்போ பார்ப்பது, கேட்பது, உணர்வது என்பது எந்நேரமும் மாறி மாறி போய்கொண்டே இருக்குது. அப்போ மாறி மாறி வேகம் வேகத்து இந்த வேகத்துக்குள் வந்து எல்லாமே ஒரு நிலையில் இருப்பது கிடையாது. சத்தம் என்பது ஒரே சத்தம் அல்ல இந்த நேரத்தை நாங்கள் கேட்குறோம். வர்ணம் என்பது ஒரே வர்ணத்தை அல்ல நாங்கள் எந்நேரம் பார்க்குறோம். அப்போ ஒவ்வொரு பக்கமும் தாங்கள் திருப்பும் திரும்பும் போதும் அப்போ ஒவ்வொரு வர்ணம் தெரியுது. அப்போ அது மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலாமரம் என்று நாங்கள் சொல்வதெல்லாமே ஒரு எண்ணம் தான். அப்போ எண்ணங்கள் மாமரத்தை பார்க்கும் எண்ணம் தென்னை மரத்தை பார்க்கும்போது அழிந்து போகிறது. தென்னை மரத்தை பார்த்து கொய்யா மரத்தை பார்க்கும்போது தென்னை மரம் என்ற எண்ணம் அழிந்து போகுது. அப்போ கொய்யா மரத்தை பார்த்து வாழை மரத்தை பார்க்கும் எண்ணத்தை அவர் பார்க்கும்போது அவர் கொய்யா மரம் அங்கே அழிந்து போகிறது. அப்போ இங்கே ஒன்று அழிந்து ஒன்று பிறக்கிறது, ஒன்று அழிந்து ஒன்று பிறக்கிறது. அப்போ இதுதான் பிறப்பு இறப்பு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். மனதில் தான் நாங்கள் பிறக்கிறோம், இறக்கிறோம். எண்ணங்களில் தான் நாங்கள் பிறக்கிறோம், இறக்கிறோம். அப்போது அப்போ மனதில் பிறந்து எண்ணங்களில் பிறந்து இறந்த நான் எங்கே இருக்கிறேன்? இல்லை, அது உண்மை அல்ல, அது சத்தியம் அல்ல. அப்போ நடைமுறையில் இதை இப்படி இவர் கையாண்டு பார்க்கும்போது அதிகாலையில் எழும்பி அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் பல் துலக்கிறார். பல் துலக்கி முகம் கழுவுறார். முகம் கழுவி சாப்பாடு சாப்பிட்றாருன்னு சொல்லுவோமே. அப்போ அந்த செயலில் அவர் நான் செய்கிறேனா அப்படின்ற நடைமுறையில் அதை பார்க்கும்போது பல் துலக்குவது என்பது வந்து போயிட்டு சிக்னல் எடுப்பார். பல் துலக்கிற ப்ரஷ்ஷில் சிக்னலை தடவி பல்லை துலக்குவார். அப்போ இது ஒரு சென்சர் வழியாக இது ஒரு செயலாக நடக்குது. அப்போது சென்சர், அந்த சிக்னல் என்பது வந்து ஒரு எண்ணம், ப்ரஷ் என்பது வந்து ஒரு எண்ணம், பல் துலக்குவது என்பதும் ஒரு எண்ணம். அப்போ அந்த செயல் நடக்குது. அப்போ எண்ணங்கள் இல்லாமல் செயல் நடக்குது. இந்த செயலுக்குள் சொந்தக்காரர் இல்லை. இப்போ செயலை செய்து முகம் கழுவுற, முகம் கழுவும் போது அப்போ முகத்துக்கு தண்ணீர் படும்போது அங்கே ஒரு குளிர், குளிரான தன்மையை அவர் உணர்கிறார். அப்போ அந்த குளிர் என்ன நான் உணர்றேன்? இல்லை. எனக்கு தான் குளிர் தெரியுதா? இல்லை. அப்போ இது எல்லாமே ஒரு சென்சர் நிலையில் நடக்குது. அப்போ சென்சர்கள் எல்லா இடத்திலும் இயங்குது. பல் துலக்கணும், முகம் கழுவணும், அப்புறம் சாப்பிடணும். அப்போ சாப்பிடும் போதும் சோறு சாப்பிட்றாருன்னு சொன்னால் சோறு என்பது வந்து ஒரு எண்ணம், சாப்பிட்றது என்பது வந்து ஒரு எண்ணம். இந்த செயல் நடக்குது, ஆனால் செயலுக்கு சொந்தக்காரர் இல்லை. அப்போது தண்ணீர் குடிக்கணும், தண்ணீர் குடிக்கணும் என்று ஒரு எண்ணம் தோன்றினாலும் அந்த செயல் நடக்குது. வாய்க்குள்ளே போகுது, வயிற்றுக்குள்ளே போகுது, மறுபடியும் அது கீழே போயிடுது. இப்போ சா சோறு சாப்பிடும் சோறும் வாய்க்குள்ளே போயிட்டு வயிற்றுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் அது பின் வழியாக கீழே போயிடுது. தண்ணீர் குடித்தாலும் வாய்க்குள்ளே போயிட்டு வயிற்றுக்குள்ளே போயிட்டு அது மறுபடியும் கீழே போயிடுது. அப்போ இந்த சென்சர்களால் இது ஒரு சிஸ்டம் ஒன்று நடக்குது. அப்போ இந்த மரம் போல் மரத்துக்கு வந்து இந்த சூழலில் வந்து எல்லா தேவையானதையும் அந்த மரம் சூழலுக்குள்ளேருந்து எடுத்துக்கொள்ளுது. சூழலிலேருந்து எடுத்துக்கொண்டு அந்த மரம் வந்து சாமானியமாக அது வளருது. செடியாக இருந்து கன்றாக இருந்து செடியாக வளர்ந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி அப்புறம் பூ பூத்து காய் காய்ச்சி கிளைகள் இலை கொட்டுது, புதுசாக இலை வளருது. இந்த மாதிரி அந்த இது சுபாவத்தின் தன்மை தானே. இப்போ இதே போல் இந்த சென்சார்களும் இயங்குது சுபாவத்தின் தன்மையில். எதை செய்தாலும் எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் எல்லாமே சென்சார்கள். அப்போ சென்சார்கள் இயங்குது. அப்போ சென்சார்கள் இயங்குதுன்னு சொன்னால் அப்போ சென்சாருக்கு சொந்தக்காரர் இல்லை. மனமும் என்ன மனதுக்கும் எண்ணங்கள் வருது போகுது. அப்போ அதுக்கும் இங்கே சொந்தக்காரர் இல்லை. அப்போது இது எல்லாமே ஒரு முறைப்படி நடந்து கொண்டிருக்கு, எல்லாமே ஒரு சிஸ்டமாக நடந்து கொண்டிருக்கு. ஆனால் அந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இல்லை. அது இயங்குது ஒரு இயந்திரம் போல், ஒரு அந்த ரொபோவை போல், ஒரு இயந்திரம் போல் இது இயங்குது. அப்போ அது வந்து நான் செய்வதோ எனக்கு நடப்பதோ இங்கே ஒன்று கிடையாது. எல்லாமே அந்த இயந்திரம் போல் நடந்து கொண்டிருக்கு. அப்போது அது வந்து ஒரு ப்ரோக்ராம் செய்யப்பட்ட ஒரு இயந்திரம் போல் நடந்து கொண்டு, ஆனால் இங்கே நான் இல்லை. இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அப்போது மனம் என்று ஒன்று இங்கே கிடையாது. மனம் என்பதும் ஒரு சென்சர் தான். அதுவும் இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்ததால் உருவானது. உருவான மனம் எங்கேயும் இல்லைன்னு சொன்னால் அது வழக்கம் போல் எண்ணங்கள் வருது போகுது. ஆனால் அதுக்குள்ள பவர் இங்கே அழிந்து போகுது. அதை ஜென்ரேட் ஆகி கொண்டிருந்த பவர் இங்கே அழிந்து போனதன் பிறகு அது அந்த அதிர்வற்று போகுது. அதிர்வுக்குள்ளாகி இருந்த அதிர்வற்று போனதன் பிறகு அப்போ வெளியிலும் இல்லை, மனசிலும் இல்லை. அப்போ வெளியிலும் எதுவும் இல்லை, மனசிலும் எதுவும் இல்லைன்னு சொன்னால் அப்போ மனதுக்குள்ள மனதில் இருந்து கொண்ட தீ முற்று முழுதாக அழிந்து போகுது. அப்போது இங்கே எதுக்குமே வேல்யூ ஒன்று கிடையாது, எதுக்குமே மதிப்பு ஒன்று கிடையாது. அப்போது வேல்யூ இல்லை, மதிப்பு இல்லை, பெருமதி இல்லை, எல்லாமே அழிந்ததன் பிறகு அப்போது எது இருந்தாலும் ஒன்று தான், இல்லைன்னாலும் ஒன்று தான். சாமானியமான எளிமையான வாழ்க்கை. அப்போது இந்த வாழ்க்கைக்கு வந்தபோது அவருக்கு எது நடந்தாலும் ஒன்று தான், அவர் இருந்தாலும் ஒன்று தான், இல்லைன்னாலும் ஒன்று தான். அதை பெற்றுக்கொள்ள, இதை அடைய, அதை தன் வசப்படுத்தி கொள்ளன்னு சொல்லி அவர் போட்டி போட்டுக்கொண்டு பொறாமைப்பட்டு கொண்டு மற்றவரை பழி வாங்கணும், மற்றவரை கீழ் கீழே தள்ளிட்டு நான் மேலே வரணும் அப்படின்ற மாதிரிக்கு அவர்கிட்ட எந்த ஒரு செயலுமே நடக்காது. அப்படி ஒரு எண்ணமே அவர்கிட்ட இருக்காது. அப்போ அவர் தான் உலகை வென்றவர், மரணத்தை வென்றவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது இந்த பவர் தான் உலகம், இந்த அதிர்வு தான் உலகம். அப்போ அதிர்வு அற்று போனால் உலகமும் இல்லை, பவரை இங்கே.